அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அச்சமற்றவன் அம்பலம் ஏறுவான். அச்சமற்றவன் அம்பலம் ஏறுவான் என்பதை நாம் கிராமப்புறங்கள்ல கேட்டிருப்போம். அதாவது இங்கே உங்களுக்காக ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்றேன். வழக்கறிஞராக வேண்டும் என்று நினைத்த ஒருவர் வெளிநாட்டில் சென்று படித்து முடித்தவுடன் தனது முதல் வழக்கை வாதாடுவதற்காக வருகிறார். அவர் பேச ஆரம்பிக்கிறார். அவர் வாயிலிருந்து வெறும் காற்று மட்டும்தான் வந்தது, வார்த்தை வரவே இல்லை. அவர் வெளியே வந்தவுடன் தனது கட்சிக்காரரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்த தொழிலே எனக்கு வேண்டாம் என்று சென்று விடுகிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் பயிற்சியும் முயற்சியும் செய்து ஒரு மேடையில் சென்று பேசுகிறார். மொத்த இந்திய தேசமும் அவர் பேச்சை கேட்கிறது. அவர்தான் நமக்கு அகிம்சை வழியில் போராட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த மகாத்மா காந்தி அவர்கள். இங்கு மகாத்மா காந்தி அச்சமற்றவராய் மாறுகிறார், அம்பலம் ஏறுகிறார். இன்னொரு எடுத்துக்காட்டையும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். டொமஸ்தனிஸ்தான் என்ற ஒரு மிகப்பெரிய பேச்சாளர். அவருக்கு திக்குவாய் பிரச்சனை இருந்ததால் மக்கள் அவர் பேச்சை கேட்பதற்கு தயாராக இல்லை. எப்பொழுதும் மக்கள் சொல்வார்கள், கூட்டத்தை கலைக்க வேண்டுமா, டொமஸ்தனிஸ்தானை அழையுங்கள் என்று சொல்வார்கள். இது டொமஸ்தனிஸ்தானுக்கு பிடிக்கவில்லை. எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று கடற்கரைக்கு செல்கிறார். இருள் சூழ்ந்தது கடற்கரையில் மட்டுமல்ல, அவர் வாழ்க்கையிலும் தான். என்ன நினைத்தார் என்று தெரியவில்லை. கீழே இருக்கும் கூழாங்கல்லை எடுத்து தன் வாய்களில் போட்டுக்கொண்டு பேச முயற்சி செய்கிறார். அவர் வாயில் இருந்து ரத்தம் வழிகிறது. தினமும் இதே பயிற்சியை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். அங்கு சென்றவர்கள் எல்லோரும், இவர் இப்பெல்லாம் கூழாங்கல்லை எடுத்து வாயில போட்டு பேசினா பேச்சு வந்துருமா என்று கேலி செய்தனர். ஆனால் அதை அவர் கண்டு கொள்ளவில்லை. அவர் மீண்டும் மீண்டும் பேச பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் ஒரு மேடைக்கு சென்று பேச ஆரம்பிக்கிறார். அரங்கமே அமைதியானது. அவர் பேசி முடித்தவுடன், எந்த கூட்டம் கூட்டத்தை கலைக்க வேண்டுமா, டொமஸ்தனிஸ்தானை அழையுங்கள் என்று சொன்னதோ அதே கூட்டம்தான் அன்று கூட்டத்தை கூட்ட வேண்டுமா, டொமஸ்தனிஸ்தானை அழையுங்கள் என்று சொன்னது. பேச்சாளர்கள் போராளிகளாகவும் போராளிகள் பேச்சாளர்களாகவும் திகழ்கிறார்கள். எனவே என் உரையை நல்ல பேச்சாளர்களுக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜயாழினி ஒரு தேர்ந்த பேச்சாளர் போல பேசுனீங்க அப்படின்னு அறிமுக சுற்றிலேயே நடுவர்கள் வந்து உங்களுக்கு வாழ்த்து செய்தியை கொடுத்தாங்க. மீண்டும் அதை ஒரு முறை நிரூபித்து காட்டுவது போல இந்த சுற்றுலையுமே பேசியிருக்கிறாங்க. ஒரு நல்ல பழமொழி, அதுக்கு 2 சான்றுகள், கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள பேசி முடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு பேச்சாளருக்குரிய அந்த இலக்கணத்தை தொடர்ந்து சரியான முறையில் பதிவு செய்கிற ராஜயாழினிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம். ரொம்ப அழகாக பேசியிருக்கிறீங்க. உங்கள் பேச்சுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகள் வழங்குறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம்.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நெத்தியில் அடித்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப பிரமாதமாக. இதுக்கு மேலே ஒன்று பேச முடியாதியா அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லுவேன். ஒரு வீரன் அப்படின்னா எதிரியை ஜெயிக்கணும், ஒரு மாவீரன் அப்படின்னா தன்னைத்தானே ஜெயிக்கணும். இந்த பொண்ணுடைய முந்தைய சுற்று பேச்சை இந்த பொண்ணே வென்றிருப்பதால் நேற்று வரை நீ வீரன், இன்று மாவீரன்.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப அழகான ஒரு வாழ்த்து செய்தியை கேட்டிருக்கோம். தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் யாழினி.
வணக்கம் அம்மா.
எத்தனாவது படிக்கிறீங்க?
7ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
7ஆம் வகுப்பு. நான் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரே ஒரு பேச்சு போட்டி தான் அட்டன் பண்ணேன். படு தோல்வியை தழுவி அப்புறம் 12ஆம் கிளாஸில் தான் அந்த பக்கமே வந்தேன். ஆனால் இந்த வயசுலேயே இவ்வளவு ஒரு பேச்சை உங்களால் கொடுக்க முடியும் என்று இந்த சபையில் நிரூபித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் பேச்சில் 2 பேர் சொன்னீங்க, மகாத்மா காந்தி, இன்னொருத்தர் இன்னும் 10 வருஷம் கழித்து அச்சமற்றவன் அம்பலத்தில் ஏறுவான் அப்படின்னு ராஜயாழினி பேரும் வரும்.
டொமஸ்தனிஸ்தான்.
வாழ்த்துக்கள்.